துணைவேந்தர்களை தேர்வு செய்யும் நடவடிக்கை தொடர்பாக தமிழக அரசே மேற்கொள்வது தொடர்பான சட்ட திருத்த மசோதா அரசிதழில் வெளியிடப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்க்கிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் அபினேஷ் இணைகிறார். அபினேஷ், விவரங்கள்.
நந்தா, துணைவேந்தர்களை நியமிக்கக்கூடிய வகையில தமிழ்நாடு அரசு நிறைவேற்றக்கூடிய சட்டம் சட்டத்தை தற்போது தமிழ்நாடு அரசு அரசிதழில் வெளியிட்டுள்ளது. குறிப்பாக தமிழ்நாடு அரசு பல்கலைக்கழகங்களில் துணைவேந்தர்களை நியமிப்பது தொடர்பான அனைத்து நடவடிக்கைகளும் மாநில அரசே மேற்கொள்ளக்கூடிய வகையில இந்த சட்டம் என்பது தற்போது தமிழ்நாடு அரசிதழில் வெளியிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அண்ணா பல்கலைக்கழகம், அதே போல மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம் உள்ளிட்ட பல்கலைக்கழகங்களுடைய துணைவேந்தர்கள் தேர்தல் குழுவை வந்து தமிழ்நாடு அரசே நியமித்து அந்த தேர்தல் குழுவை தமிழ்நாடு அரசே நியமிக்கக்கூடிய வகையில சட்ட என்பது சட்டப்பேரவை நிறைவேற்றப்பட்டது. அந்த சட்டம் தற்போது அரசிதழில் வெளியிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஏற்கனவே துணைவேந்தராக இருக்கக்கூடிய ஆளுநர் என்கிற அந்த பதத்தை நீக்கி அரசே அந்த இடத்துல அரசே அந்த துணைவேந்தர் நாமினியை வந்து தேர்ந்தெடுக்கும் அப்படிங்கிற அந்த பதத்தெல்லாம் உள்ளடக்கி இந்த அரசிதழ் என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இன்றைக்கு வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய இந்த அரசிதழில் வந்து சென்னை இருக்கக்கூடிய அண்ணா பல்கலைக்கழகம், அதே போல மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம், அதே போல அண்ணாமலை பல்கலைக்கழகம் ஆகிய பல்கலைக்கழகங்களுடைய தேர்தல் குழுவை தேர்தல் குழுவை பரிந்துரைப்பதற்கான அந்த அதில் இருக்கக்கூடிய ஆளுநர் என்கிற பதத்திற்கு பதிலாக தமிழக அரசே என்று அதுல மாற்றம் செய்யப்பட்டு அதற்கான அரசியல் என்பது தற்போது அரசிதழில் வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த வகையில துணைவேந்தர்களை தேர்வு செய்யக்கூடிய அந்த தேர்தல் குழுவை நியமிக்கக்கூடிய வகையில மேற்கொண்ட சட்டம் என்ப சட்ட திருத்தம் என்பது தமிழ்நாடு சட்டப்பேரவை சட்டமாக நிறைவேறி நிறைவேறி இருக்கிறது. அந்த சட்டம் தற்போது அரசிதழில் அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்பட்டிருக்கிறது. நந்தா.
நன்றி அபினேஷ் விவரங்களுக்கு.